வணக்கம். முருங்கைக்காயும் இறாலும் சேர்த்து நல்ல சுவையான கறி நான் எவ்வாறு சமைச்சனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். முந்நூற்றி ஐம்பது கிராம் முருங்கைக்காயை துப்புரவு செய்து நன்றாக கழுவி எடுக்க வேணும். எழுநூறு கிராம் இறால், இறால்ன்ற வால் பகுதியை மட்டும் விட்டுட்டு மீதியாக இருக்கிற எல்லா கோதையும் எடுத்து துப்புரவு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கறி நான் உடனே எல்லா பொருட்களையும் வறுத்து அரைத்து சமைச்சிருக்கிறேன். ஒன்றரை மேசைக்கரண்டி மல்லியை கொஞ்ச நேரம் வறுத்தெடுத்த பிறகு அரை தேக்கரண்டி மிளகு, கால் தேக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை தேக்கரண்டி சின்ன சீரகம், ஒரு துண்டு கருவாப்பட்டையை சேர்த்து இவ்வாறு வறுத்து அதுக்கு பிறகு பன்னெண்டு செத்தல் மிளகாயை கழுவி இதோட சேர்த்து வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். அடுப்பு நல்லா குறைவாக விட்டு இந்த செத்தல் மிளகாய் எதுவும் கருகி போகாதவாறு நன்றாக வறுத்தெடுக்க வேணும். இந்த பொருட்கள் எல்லாம் வறுத்தெடுத்த பிறகு இஞ்சி, எட்டு பல் உள்ளி, அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து ரெண்டு நிமிடம் வறுத்தெடுக்க வேணும். இந்த தேங்காய் பூ எல்லாமே நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் வறுக்கணும் இல்லை, ஓரளவு வறுத்தீங்களாண்டா போதும். இவ்வாறு வறுத்தெடுத்த பிறகு நன்றாக ஆற விட்டு அரைத்தெடுக்க வேணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடாக்கிக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் அரை தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், நான் ஒன்றரை தேக்கரண்டி வெந்தயம் எடுத்திருக்கிறேன். வெந்தயம் சேர்த்து சமைச்சிங்களாண்டா நல்ல சுவையாக இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாம் பொரிப்பட்டு வந்ததும் ஒரு வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஐந்து பச்சை மிளகாய், தேவையான அளவு கறிவேப்பிலை சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். இந்த கறிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சிங்களாண்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி பழம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறி தக்காளி நல்லா வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி வதங்குற அந்த நேரத்தில் ஏற்கனவே வறுத்து ஆற விட்டிருந்த மசாலாவை அரைத்தெடுக்க வேணும். மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை கப் தண்ணீர் சேர்த்து நல்லா பட்டாக அரைத்தெடுக்க வேணும். மஞ்சள் தூள் சேர்த்து அரைக்கணுமெண்டா நீங்கள் இந்த டைமில் சேர்த்து அரைத்துக்கொள்ளலாம். நான் பிறகு தான் சேர்த்து நான். தக்காளி பழம் இவ்வாறு நன்றாக வதங்கி வந்த பிறகு வெட்டி வச்சிருந்த முருங்கைக்காய், கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டு நிமிடம் நன்றாக இவ்வாறு கலந்து விட வேணும். இந்த கறி சோறு, புட்டு, சப்பாத்தி, ரொட்டியோடு சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு நன்றாக கலந்த பிறகு தண்ணி எதுவும் சேர்க்காமல் மூடி போட்டு ஐந்து நிமிடம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். அடிக்கடி இவ்வாறு கிளறி விட்டு வதங்க விட வேணும். ஐந்து நிமிடத்துக்கு பிறகு கழுவி வச்சிருக்கிற இறாலை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட அரைத்து வச்சிருக்கிற எல்லா மசாலாவையும் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு குறைவாக வேணுமெண்டா நீங்கள் அதுக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கொள்ளலாம்.
மசாலாவை சேர்த்து அடுப்பை நல்லா குறைவாக விட்டு இவ்வாறு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட வேணும். அதுக்கு பிறகு ஒரு கப் தண்ணீர் நான் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அதுக்கு ஏற்றவாறு தண்ணீர் சேர்த்துக்கொள்ளலாம். தண்ணீரை சேர்த்து மூடி போட்டு பத்து நிமிஷம் அவிய விட வேணும். கறிக்கு புளி தண்ணி தேவை. அதுக்கு சின்ன நெல்லிக்காய் அளவு பல புளி எடுத்திருக்கிறேன். ஒரு கப் தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்தெடுக்க வேணும். பத்து நிமிஷத்துக்கு பிறகு இந்த காய் எல்லாமே நல்லா அவிஞ்சு வந்துட்டது. கரைத்து வைத்திருக்கிற புளித்தண்ணியையும் சேர்த்து நன்றாக கிளறி ஐந்து நிமிடம் அவிய விட வேணும். ஐந்து நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான இறாலும் முருங்கைக்காயும் சேர்த்த கறி தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.